நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பது G The Genius. இன்றைக்கி வந்து நம்ம PRS training போகும்போது என்னென்ன பொருட்கள் வாங்கணும், அது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் NCC ஸ்டோர்லேயே கிடைக்கும். பெட்டி மட்டும் நீங்கள் வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கான ட்ரங்க் பாக்ஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு மெயின் பாக்ஸு. இதில் தான் நீங்கள் எல்லா திங்ஸும் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கான லைட் பெட்டு, இது வந்து ஆன்லைன்லேயே கூட கிடைக்கும். ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்குள்ளே. முடிஞ்சால் பெட்ஷீட்டு கொண்டு போய்க்கோங்க. பெட்ஷீட்டு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படக்கூடியது கொண்டு போய்க்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக மெஸ் டம்ளரும் பிளேட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிற மாதிரி அளவான சைஸை வாங்கிக்கோங்க. டம்ளர் கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பூட்டு சாவி 3 சாவி கொடுப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சாவி தொலைஞ்சிச்சுனாலும் நீங்கள் பூட்டு உடைக்க வேண்டிய சூழ்நிலையாயிரும். அதுக்கப்புறம் அஞ்சாவதாக ப்ரௌன் கலர் கேன்வாஸ் ஷூ வாங்கிக்கோங்க. முன்னாடி டோ இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி ஆகணும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு போலீஸ் பனியனாக இருக்கட்டும், டிஷர்ட்டாக இருக்கட்டும், ட்ராயர், கேன்வாஸ் ஷூ, பூட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். அது எந்த மாதிரி இருக்குன்ட்டு நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெவென்யூ செட்டு வாங்கிக்கோங்க. ஒயிட் கலர் டிஷர்ட் 2 வாங்கிக்கோங்க. ட்ராயரும் 2 வாங்கிக்கோங்க. இது கூடவே காக்கி கலர் சாக்ஸ், உள்ளன் சாக்ஸ்ன்ட்டு சொல்லுவாங்க, அது பரேடுக்கு போடுறது. நார்மல் சாக்ஸ் வந்து நீங்கள் கட் ஷூக்கு போடக்கூடியது. இது ரெண்டுமே நீங்கள் கம்பல்சரி வாங்கிட்டு போய்க்கோங்க ரெவென்யூ செட்டு. அது கூடவே ஒரு டார்ச் லைட் வாங்கிக்கோங்க. டார்ச் லைட் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த பனியன் சம்மந்தமான வீடியோ வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த பேக்கு பார்த்திங்கன்னா ட்ராவல் பேக் ஒன்று, ஷோல்டர் பேக் ஒன்று வாங்கிக்கோங்க. ஷோல்டர் பேக்கு நீங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போகிறப்பவோ அல்லது நீங்கள் வெளியே ஏதாவது கூப்பிட்டு போவாங்க, அங்கே போகிறப்போ உங்களுக்கு ஷோல்டர் பேக்கு யூஸ் ஆகும். ட்ராவல் பேக்கு உங்களுக்கான ஸ்டோரேஜுக்கு ஆகும். நீங்கள் பனியன், காக்கி ட்ராயர் இந்த மாதிரி யூனிஃபார்ம் எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி ஒரு 2 கண்டெய்னர் பாக்ஸ் அல்லது 3 வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் இதில் கம்பல்சரி நீங்கள் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இடம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி 2 கண்டெய்னர் வாங்கி வச்சுக்கோங்க. கூடவே சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரியெல்லாம் வாங்குவீங்க இல்லையா, வாங்கும்போது அதுக்குண்டான ஒரு கண்டெய்னரும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சோப்பு போட்டு வைக்கிறதுக்கு தனியாக பாக்ஸு, ஷாம்பு இது எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு ப்ரஷ்ஷு, துணி துவைக்கிறதுக்கு உண்டான ப்ரஷ்ஷு, இது கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஆகணும். கையில் அந்த அழுக்கு போகாது, அதனால் ப்ரஷ்ஷு கம்பல்சரி வேணும். நீங்கள் அதையும் வாங்கிட்டு போயிருங்க. கூடவே ஃபஸ்ட் எய்டு கிட்டு, உங்களுக்கு தேவையான ஃபஸ்ட் எய்டு, காய்ச்சல், சளி இந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கு டெம்பரவரியாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு போய்க்கோங்க. கூடவே NCC ஸ்டோரில் இந்த பட்டன் செட்டும் கிடைக்கும். பட்டன் செட்டும் முடிஞ்சால் நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா ஒவ்வொரு செட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அங்கே கொடுக்குறது ஒவ்வொரு செட்டு தான் கொடுப்பாங்க, இஷ்யூ பண்ணுறது. தொலைஞ்சிருச்சுன்னா நம்ம பட்டன் கிடைக்காது. அதனால நீங்கள் இங்கேயே ஒவ்வொரு செட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. பட்டாலியன் தனியாக வாங்கிக்கோங்க, ஏஆருக்கு தனியாக வாங்கிக்கோங்க. கூடவே ஒரு எம்பளமும் வாங்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு NCC ஸ்டோர்லேயே கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இது எல்லாமே நீங்கள் முடிஞ்சால் அங்கேயே வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்பவுமே டைம் சேவ் ஆகும். அதே மாதிரி ஜில்லட், விக்டர் ஆர் கார்டு இந்த மாதிரி சேவிங் மிஷின் வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வச்சாகணும். டெய்லி ஒரு சேவ், க்ளீன் சேவ் பண்ணியே ஆகணும். அதனால் நீங்கள் சேவிங் மிஷின் நீங்கள் எப்படி வாங்கினீங்கனாலும் சரி உங்கள் யூஸுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊசி, ஒரு காக்கி நூல் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பட்டன் தைக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எனர்ஜி தரக்கூடியது ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். கம்பல்சரி இது வாங்கிட்டு ஒரு கண்டெய்னர் வாங்கி வச்சுக்கோங்க, போட்டு வச்சுக்கோங்க, அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கூடவே நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஒரு 25 காப்பி குறையாமல் நீங்கள் கொண்டு போய்க்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஐடி ப்ரூஃப்ஸ் எல்லாமே ஒரு 5-5 காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஃபைல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஃபோட்டோ எல்லாம் maximum post office, bank, ID card எப்படி இப்படின்னு கேட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் கம்பல்சரி இது எல்லாமே கொண்டு போயிருங்க. ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் செய்யவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சுட்டு நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். நல்லபடியாக உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து அப்டேட்டாக பார்த்துக்கலாம். நன்றி.